நவீன மருந்தை டக்குன்னு நிறுத்தவே கூடாது. உங்கள் டாக்டர் கொடுக்குற மருந்து நீங்கள் டக்குன்னு நிறுத்தினீங்க அப்படின்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ இல்லை இன்னும் ரொம்ப கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர் மெடிக்கேஷன்ஸ், இரத்த அழுத்த மருந்து, அடுத்து சர்க்கரை நோய்க்கான மருந்து, இதை நீங்கள் டக்குன்னு நிறுத்தினீங்கன்னா உங்களுடைய கிட்னி ரொம்ப பாதிப்படையும். அதனால் ஒரு டாக்டருடைய ஆலோசனையின்படி உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக இந்த மருந்துகளை குறைச்சிக்கலாம். வேறு சில மருந்துகள்லாம் இருக்குது. சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுடைய ரத்தத்தை அல்கலைனாக வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா கிட்னியில் பைகார்பனேட் சுரக்கிறது கம்மியாயிரும். அப்போ உங்களுடைய ரத்தம் ரொம்ப அசிடிக்காக இருக்கும். அதனால் இந்த மருந்துகளை எல்லாம் நீங்கள் டக்குன்னு நிறுத்தவே கூடாது. சில மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் வரணும். அதேமாரி பாஸ்பரஸ் குறைக்கிறதுக்குன்னு சில மருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி மருந்துகளை எல்லாம் நீங்கள் டக்குன்னு நிறுத்தக்கூடாது. அப்பப்போ பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாக்டரினுடைய ஆலோசனையின்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்னி ஃபெயிலியர் சம்மந்தப்பட்ட என்னுடைய மற்ற வீடியோஸை பாருங்கள்.